சிறப்பு வாய்ந்த
வெறியா இறங்குற கம்முனு.
கொண்டக்கரை மற்றும் பள்ளிபுரம் கிராமத்தை சார்ந்த தோழர்கள் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த இணைப்பு விழாவை தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மீஞ்சூர் தெற்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் உமாபதி அவர்களை, இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை வழங்கி ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் கோபிநாத் அவர்களை, நிகழ்ச்சியில உங்களை எல்லாம் வரவேற்று அடுத்த கட்ட நகர்வுக்கு எப்படியெல்லாம் அழைத்து செல்ல வேண்டும் என்று ஆலோசனையும் வாழ்த்துக்களையும் வழங்கி அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர் அழகுவேல் அவர்களே, சகோதரர் முனிவேல் அவர்களே, சகோதரர் சுகுமார் அவர்களே, செந்தில் அவர்களே, சுப்பிரமணி ராஜ் ஆகிய தோழர்களை, நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற
உங்க வீட்டுக்காரம்மா பேர்லாம் எடுத்துருங்க.
ஒன்றியத்துடைய துணை செயலாளர் அன்பு சகோதரர் வேலாயுதம் அவர்களே, துணை செயலாளர் குமரவேல் அவர்களே, ஒன்றியத்துடைய பொருளாளர் அன்பு தம்பி வழக்கறிஞர் மனோ என்கிற மனோவழகன் அவர்களே, ஒன்றியத்துடைய துணை செயலாளர் ஐயப்பன் அவர்களே, உதயகுமார் ஒன்றிய துணை செயலாளர் ஒன்றியத்துடைய துணை செயலாளர் அன்பு தம்பி அத்திப்பட்டு உதயகுமார் அவர்களே, ஐபிபிஎல் என்கிற தொழிற்சாலையின் தொழிற்சங்க நிர்வாகிகள் ஆனந்தகுமார் அவர்களே, ராஜகுரு அவர்களே, ஒன்றியத்துடைய துணை செயலாளர் ஏழு முத்து என்கிற ஏழுமலை அவர்களே, நிகழ்ச்சியில் வரவேற்புரை மற்றும் ஆலோசனை வழங்கி அமர்ந்திருக்கின்ற தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர் அன்பு தம்பி வழக்கறிஞர் விநாயகமூர்த்தி அவர்களே, நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கிற விஷால் அவர்களே, வசந்த் அவர்களே, கதிரவன் அவர்களே, ஸ்டீஃபன் அவர்களே, செல்வா அவர்களே, இன்னும் ஐந்து ஆறு பெண்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அவருடைய பெயர் பதிவு செய்யப்படவில்லை, கொடுத்துருங்க. அவர்களுக்கும் சேர்த்து திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பினுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு சிறப்பான தருணம்.
மாவட்ட செயலாளராக அறிவிக்கப்பட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முகாமை துவக்கி இருக்கிறோம். அவ்வளவு இடைவெளி ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். கட்சி தொடங்கி அல்லது தலைவர் இயக்கத்தை தொடங்கி முப்பத்தைந்து ஆண்டுகள், கட்சி தொடங்கி இருபத்தி ஆறு ஆண்டுகள், கட்சி பதிவு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று ஆண்டுகள், இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வளர்ந்து நிற்கிற இந்த கட்சியுடைய போக்கில் அந்த நீரோட்டத்தில் இணைத்துக் கொள்கிற இந்த போக்கு என்பது இப்போதுதான் நிகழ்ந்திருக்கிறது. இதற்கு இடைப்பட்ட காலம் என்பது ஆண்டு கணக்கில் நீள்கிறது. எவ்வளவோ பேசுகிறோம், எவ்வளவோ பார்க்கிறோம். ஆனால் தலைவருடைய உழைப்பை, அர்ப்பணிப்பை பார்க்கிறோம், மெய்சிலிருக்கிறோம். ஆனால் அந்த நீரோட்டத்தில் பங்கேற்க நம்மால் இயலவில்லை. அது ரொம்ப முக்கியமானது. எல்லோரும் விடுதலை சிறுத்தைகளை எப்படி பார்க்கிறார்கள் என்றால், அது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சி, இப்ப தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான கட்சி, தலித்துகளுக்கான கட்சி, இப்படி பல்வேறு பெயர்களிலே அரசியல் பெயர்களை வைத்து பார்க்கிறார்கள். ஆனால் அதை தாண்டிய ஒரு செய்தி, சமத்துவத்தை விரும்புபவர்களுக்கான கட்சி. இது ரொம்ப முக்கியம். இதோட மைய நீரோட்டம் என்பது, அதோடைய உயிர் நாடி என்பது சமூக நீதியுடன் கூடிய சமத்துவத்தை விரும்புகிற கட்சி. அதனாலதான் தலைவர் எல்லோரும் அரசியல் பேசுகிறாங்க. தலித்துகளுக்கான கட்சி அப்படின்னு ஒரு முத்திரை குத்தி அப்படி ஒதுக்க பார்க்கறாங்க, அல்லது இந்த சமூகத்துக்கான கட்சி அப்படின்னு முத்திரை குத்தி ஒதுக்க பார்க்கறாங்க. ஆனால் சமத்துவத்தை விரும்புகிற ஒரு சமூகத்திற்கான கட்சி. இந்த சமூகத்தை தான் சமத்துவத்தை விரும்புறாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை. எல்லா சமூகத்திலும் சமத்துவத்தை விரும்புபவர்கள் இருக்கிறார்கள். அது எந்த சமூகமான இருக்கட்டும். ஏனென்றால் சனாதன தர்மத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட சாதிய வர்ணாசிரத்தின் அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சமூகம் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டது, ஏராளமான பாகுபாடுகளை கொண்டது. அது சமத்துவமின்மை உள்ள சமூகமாக கட்டமைக்கப்பட்டது. இதிலிருந்து எல்லோருக்கும் எல்லாம் அப்படி என்கிற நிலை உருவாக வேண்டும் என்னால், அடித்தட்டிலே இருக்கிற உழைக்கும் வர்க்கமாக இருக்கிற கல்வி அறிவு பெறாமல் இருக்கிற அந்த சமூகம் மேலே வருவதற்கு சமூக நீதியின் அடிப்படையில் வாய்ப்புகளை வழங்கி அது சமத்துவத்தை நோக்கி நகரக்கூடிய நிலை உருவாக வேண்டும் என்கிற ஒற்றை குறிக்கோளோடு தான் எழுச்சி தமிழர் அவர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டு காலம் களமாடி வருகிறார். பல்வேறு பெயர்களிலே நாம் அந்த கட்சியை அடக்கி அதை ஒரு முத்திரை குத்த நினைக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவும் சமத்துவம் தான்.
அயோத்திதாசர் கண்ட கனவும் சமத்துவம் தான். ஜோதிராவ் பூலே கண்ட கனவும் சமத்துவம் தான். புத்தர் கண்ட கனவும் சமத்துவம் தான். பள்ளிப்புறம் அப்படி ஒரு சிறப்பை பெற்றிருக்கிறது. பள்ளிப்புறம் என்பது வெறும் பெயர் அல்ல, பள்ளி கொண்ட புறம். அது பள்ளிப்புறம் ஒரு பக்கமாகவும் கொண்டகரை ஒரு பக்கம் பிரிச்சுட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா பள்ளிப்புறம் என்பதற்கு அடையாளமாக இன்னும் கரையோரத்தில் ஒரு புத்தர் சிலை இருக்குது. நான் நேரடியாக பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு இரவுல வந்து அந்த சிலையை பார்த்துட்டு போனேன். பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும். இப்போ அதை பற்றி ஆராய்ச்சியில் இருக்கும்போது எங்கெல்லாம் சிலை இருக்குதோ அதை பற்றி நாங்கள் வந்து பேசிட்டே இருக்கும்போது அந்த சிலை எடுக்கணும்னு முயற்சி பண்ணோம். ஆனாலும் அது முறை இல்லாமல் எடுக்கக்கூடாது. அது ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடத்துல இருக்கு. கிட்டத்தட்ட மார்பளவு புதைந்த சிலை அது. இப்போ புத்தர் பள்ளி கொண்ட பள்ளி அப்படிங்கிறது புத்தர் இருந்த இடங்கள் மடங்களுக்கு எல்லாம் பள்ளி என்று பெயர். எங்கெல்லாம் புத்தர் இருக்காரோ பள்ளி என்பது ஆ புத்தர் இருந்த இடங்கள், பள்ளி இருந்ததெல்லாம் பள்ளி தான். நம்ம தமிழ்ல நீங்க சொல்ற பள்ளிக்கூடம் கல்விக்கூடம். கற்பித்தல் நிகழ்ந்தது என்பது புத்தரால் தான். புத்தர் தான் வந்து கற்பித்தார். கற்பிதம் அப்படிங்கிற சொல்லே அங்கிருந்து வந்ததுதான். கற்பு, கற்பிதம் எல்லாமே நிறைய சொல்லாடல்கள் பார்த்தீங்கன்னா பௌத்த தத்துவத்தின் அடிப்படையில் வந்தது. தர்ம பத்தின்னு ஒரு சொல் இருக்கு. அது வந்து தம்மம் பற்றியவள். தம்மம் என்ன புத்தனுடைய திரிசூலங்களை பற்றியது. அதான் அதுதான் வந்து நம்ம வீட்டுல விளக்கு ஏத்தும் போது ஐந்து முகங்களை வச்சிருப்பாங்க. குத்து விளக்கு. அந்த பெண் வந்து வீட்டுக்குள்ள அந்த விளக்கு ஏத்த வந்து இந்த தம்மங்களை நான் ஏற்கிறேன், இன்னொரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு வராங்க இல்லையா, அதுதான் அது அர்த்தம். அது செதஞ்சு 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 நாட லெவலில் அது தர்ம பத்தினியா மாறி குத்து விளக்கு வேறவா மாறி போச்சு. இப்படி சமத்துவத்தை விரும்பிய புத்தர் வா புத்தருடைய கொள்கைகளை பின்பற்றிய ஊர் இது. அது அழிஞ்சு போயிருக்கலாம், காலம் பல்வேறு மாற்றங்களை உருவாக்கியிருக்கலாம், நிலவியல் மாற்றங்களை உருவாக்கியிருக்கலாம், சமூக மாற்றங்களை உருவாக்கலாம். ஆனால் பின்னோக்கி பார்க்கிற போது அதோடைய அடையாளம் என்பது பௌத்தம் செழித்தோங்கிய பகுதியாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. மற்ற பகுதிகளில் இந்த சிலை இல்லை. இந்த பகுதியை நான் சுற்றிய வரையெல்லாம் கிட்டத்தட்ட தேவதானத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். மீஞ்சூர் கூட பார்த்தீங்கன்னா மஞ்சூரி அப்படிங்கிற ஒரு பௌத்த துறவி வாழ்ந்த இடம். நீங்க மீஞ்சூருடைய டவுன்ஷிப் ரெக்கார்ட்ல பார்த்தீங்கன்னா மஞ்சூரின்னு தான் இருக்கும். இந்த மஞ்சூரி நான் எப்ப சந்திக்கிறேன் அப்படின்னா, இந்த பேரை நாக்பூர் போனப்போ மஞ்சூரின்னு ஒரு துறவி வாழ்ந்தா அங்க ஒரு பெரிய அரங்கம் இருக்கும். இப்போ அதுவும் இதுவும் ஒத்து போகுது. இப்போ இந்த பகுதி முழுவதும் பௌத்தம் தழைத்தோங்கிய செழித்தோங்கிய பகுதி. அப்படிப்பட்ட பகுதியில சமத்துவத்தை நோக்கிய தலைவரின் பயணத்தில் முப்பத்தைந்து ஆண்டு கால இடைவெளிக்கு பிறகு நாம் நம்மை புத்தாக்கம் செய்திருக்கிறோம். இணைஞ்சேன்னு சொல்ல முடியாது, ஏற்கனவே வந்துட்டீங்க, ஆனால் தொடர்பு இல்லை.
தொடர்புகளை துண்டிப்பதும் சிந்தனையை மழுங்கடிப்பதும் தான் இன்னைக்கு இருக்கிற இந்துத்துவத்தினுடைய வேலை. நீ சிந்திக்க கூடாது, ஒரு அரசியல் கட்சியோட தொடர்புல இருக்கக்கூடாது. நீ மூளை மழுங்க மழுங்கடிக்கப்பட்ட சமூகமாக உன்னை வளர்த்து கொள்ள வேண்டும். ஏன் தலைவர் பேசுகிற சமத்துவத்தையும் சமூக நீதியையும் செய்தி வாயிலாக அல்லது தொலைபேசி வாயிலாக அல்லது இப்ப இருக்கிற அந்த அலைபேசி வாயிலாக காண்கிற நாம் நம்ம மாதிரி ஒரு இயக்கத்தோடு தொடர்பு படுத்திக் கொள்ள முடியவில்லை. இதுதான் இடைப்பட்ட இந்த கேப். தலைமைக்கும் முகாமுக்குமான அந்த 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 கேப், அந்த இடைவெளி ஏன் ஏற்படுதுன்னா, நாம அது கேட்கிறோம், ஆனா அதோட அமைதியா இருந்துடும். இது எப்படி பட்ட இந்த கேப், தலைமைக்கும் முகாமுக்குமான அந்த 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 கேப், அந்த இடைவெளி ஏன் ஏற்படுதுன்னா, நாம அது கேட்கிறோம், ஆனா அதோட அமைதியா இருந்துடும். இது எப்படின்னா, ஒரு பறவை தன்னுடைய பசிக்கு உணவை தேடி எல்லைகளை கடந்து செல்லாமல் அங்கேயே முடங்கி சுருங்கி தன் உயிரை மாய்த்து கொள்வது போல், வேடந்தாங்கலுக்கு வருகிற பறவை எல்லாம் பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்து வந்து உணவை தேடி உண்டு இனப்பெருக்கம் செய்துவிட்டு மீண்டும் திரும்பி செல்கிறது. அது தன்னுடைய வாழ்வை வளமாக்கிக் கொள்வதற்காக, தன்னுடைய சந்ததியை வளமாக்கிக் கொள்வதற்காக பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்து வருகிறது. ஆனால் அருகருகே இருந்தே கூட தலைவருடைய பேச்சுக்களையும் எழுத்துக்களையும் படித்தும் கேட்டும் கூட இயக்கத்தோடும் நாம் தொடர்பு கொள்ளாமல் இருக்கிறோம். இது சமூக நீதிக்கும் சமத்துவத்துக்குமான முன்னோக்கி நகர்வில் ஏற்படுகிற ஒரு தடைக்கல். நம்ம உணரணும் அதை. ஏன் நம்மளால வந்து இணைஞ்சு செயல்பட முடியல? யார் தடுக்கிறா? ரெண்டு வருஷம் அது நான் மாவட்ட செயலாளர், ஏன் என்னை தொடர்பு கொள்ள முடியல? எங்கே உங்களுக்கு இந்த இடைவெளி ஏற்பட்டது? யார் உங்களுடைய சிந்தனையை மழுங்கடிச்சாங்க? ஏன் இப்படி மங்கி போய் கிடந்தீங்க? உடனே நாம் வந்து ஒரு நெருப்பா நீந்தி வந்திருக்கணும்ல, உடனே மாவட்ட செயலாளர் தொடர்பு கொள்ளணும், எங்க ஊர்ல இந்த பிரச்சனை இருக்கு அல்லது இந்த மாதிரி கட்சி இருக்கு, எங்களோட தொடர்பு கொள்ளணும், நாங்க இயங்கணும் அப்படின்னு தொடர்பு கொள்ள முடியல. அறிவார்ந்த சமூகமே இப்படிதான் இருக்குது. ரொம்ப வருத்தமா இருக்கு எனக்கு. எல்லா இடங்கள்லயும் ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு பிறகு நாங்கள் எல்லா இடங்களையும் நான் பயணிச்சிருக்கேன். பெரும்பாலான தொண்ணூறு சதவீத தலித் கிராமங்கள்ல வந்து கொடியேற்றி கொடியேற்றிருக்கோம். ஆனா அங்கிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த இயக்கத்தின் தலைவர்கள் பரிணாம வளர்ச்சி பெற்று முன்னோக்கி நகரல. இது எங்க இந்த தொய்வு ஏற்படுது? எங்க தொய்வு ஏற்படுதுன்னா, நம் வெறும் பார்வையாளரோட அந்த மாதிரி பார்வையாளராகவே நம்ம வந்து நிலைநிறுத்திடுறோம், அவ்வளவுதான். டிவியில பேசுறாரு, தொலைபேசியில பேசுறாரு, ரைட் பேசிட்டாரு, வீட்டுக்கு போயிடுவோம். இதை எக்ஸிக்யூட் பண்ற அந்த அமைப்பின் வலிமைக்குள்ள நம்மளை சேர்த்துக்கிறது இல்லை.
எப்படி நீங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியும் அப்படின்னா, அந்த பெருந்திரள் அமைப்புக்குள்ள நம்மை பத்து பேரா கூட இன்னொரு பத்து பேர் சேர்ந்தா இருபது பேர், இருபது இருபது நானூறு, அப்படி மல்டிப்ளை பண்ணும்போது ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் நம் மீதான பார்வையில் கவனம் செலுத்துவாங்க. எல்லா ஊர்லயும் கட்சி இருக்குது, எல்லா ஊர்லயும் தலைவருக்கான விசுவாசிங்க இருக்காங்க, எல்லா ஊர்லயும் கொள்கை பிடிப்போட கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஆனால் இது எல்லாம் தொடர்பு எல்லைக்குள்ளே வரல. இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் தொடர்பே கிடையாது. இந்த இயக்கத்துக்கும் அந்த முகாமுக்கும் தொடர்பு இல்லை, அந்த ஒன்றியத்துக்கும் மாவட்ட செயலருக்கும் தொடர்பு இல்லை. கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் மீஞ்சூர் ஒன்றியத்தில் மட்டும் இருக்கு. ஆம்லெட் வில்லேஜஸ் சொல்லுவோம். வருவாய் கிராமங்கள் அல்லாத அல்லது வருவாய் கிராமங்களோட சேர்த்து குக்கிராமங்கள் உட்பட்ட அனைத்தும் சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு கிராமங்கள் வருது. முன்னூத்தி பதினோரு பூத் வருது ஒரு தொகுதிக்கு. எல்லா இடங்களிலும் இயக்கத்தின் தோழர்கள் இருக்கிறார்கள், எல்லா இடங்களிலும் இயக்க சிந்தனை இருக்கிறது, எல்லா இடங்களிலும் தலைவர் மீதான நம்பிக்கை கொண்டுள்ள பொறுப்பாளர்கள் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இவர்களை ஒருங்கிணைப்பதிலே ஏற்படுகிற அந்த தயக்கம் ஒரு மூன்று தலைமுறைகளை கடந்து தேக்க நிலை ஏற்படுது. மூன்றாவது தலைமுறை வாக்களிக்க வந்திருக்காங்க இன்னைக்கு. ஆனா இன்னைக்கும் கட்சி கட்டிட்டு இருக்கும். ரொம்ப வருத்தமா இருக்குது. இப்போ இவ்வளவும் பேச்சும் எழுத்தும் உழைப்பும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து தன்னுடைய இளமையை தொலைத்து இந்த சமூகத்திற்காக போராடி கொண்டிருக்க எழுச்சி தமிழரின் கொள்கை வழியில் நடைபெறுவதற்கான இடைவெளி முப்பத்தைந்து ஆண்டுகள். ரொம்ப நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்குது. ஏன் ஏன்னா இந்த சமூகம் கடந்த காலங்களைப் போலவே பாராமுகமாக அப்படியே கிடக்குது. தலைவர் பேசுறாருன்னா அவர் பேச்சை கேட்டு அடுத்து தேடி போனோம். வேப்பூர்ல இருந்து ஒரு தோழர் இங்க வந்து உட்கார்ந்து பேசினார்ல இவ்வளவு நேரம், அவரு அந்த பேனரை பார்த்துட்டு என்கிட்ட தொடர்பு கொள்றாரு. அவர் தலைவர் மீதான நம்பிக்கை மட்டுமல்ல, சமத்துவத்தின் மீதான நம்பிக்கையும் கூடாது. யார் இந்த சமத்துவத்திற்கான தேரை முன்னோக்கி நகர்த்துகிறார்கள் என்று பார்த்தால் தமிழகத்தில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் எழுச்சி தமிழர்கள் இந்த சமத்துவத்திற்கான தேரை முன்னோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார். இந்த சமத்துவத்திற்கான தேர் வெறும் தேர் அல்ல, அது ஒரு அதிகார பகிர்வும் கூட. அமைப்பா திரளுகிற போக்கில் நாம் காட்டிய சுணக்கம் என்பது ஒரு பத்து ஆண்டுகள் நம்முடைய அதிகாரத்தை பறிச்சிச்சு. நீங்க வெறும் எம்எல்ஏ மட்டும் தான் அதிகாரம் நினைக்கிறோம், எம்பி மட்டும் தான் அதிகாரம் நினைக்கிறோம். உள்ளாட்சியும் அதிகாரம் தான், கட்சி பொறுப்பும் அதிகாரம் தான்.
உள்ளாட்சியில் இருந்தால் அதிகாரம் தான், கட்சி பொறுப்பும் அதிகாரம் தான். கட்சி பொறுப்பையும் சரியா பயன்படுத்த தெரியல. அதன் விளைவா உள்ளாட்சியில நம்ம அதிகாரத்தை பெற முடியல. ரெண்டு கவுன்சிலர் நம்ம ஜெயிக்கணும். இப்ப இருபது கவுன்சிலர் இருபத்தோரு கவுன்சிலர்னா பத்து சதவீத இடஒதுக்கீடு நம்ம கொடுத்தாங்க அப்படின்னா விசிகாவுக்கு ரெண்டு கவுன்சிலர் கொடுப்பாங்க. சரி, அதிகமாக கொடுக்குறாங்க மூணு கவுன்சிலர். இப்போ மூணு கவுன்சிலர் ஒரு வேளை வெற்றி வெற்றி பெறுவதற்கான இடங்களை தேர்வு செய்வது, வெற்றி பெறுவதற்கான நபர்களை தேர்வு செய்வது, வெற்றி பெறுவதற்கான களங்களை அமைப்பது, இது மூணு ரொம்ப முக்கியமானது. எந்த களத்துல எந்த கவுன்சிலர் என்ன ஜெயிப்பீங்க, யார கவுன்சிலர் என்ன ஜெயிக்க வைப்பாங்க, இப்படியெல்லாம் நம்ம கணக்கு போடணும். இது ஒரு அதிகாரம். இப்படி அதிகாரத்தை வளர்ப்பதன் மூலம் மூணு கவுன்சிலர் ரெண்டு ஜெயிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், பத்து பத்தா பிரிங்க, இல்ல பதினொன்னு ஒன்பதுன்னு பிரிங்க. பதினோரு கவுன்சிலர் உள்ளவங்க தான் சேர்மன் ஆக முடியும். அந்த ரெண்டு கவுன்சிலர் ஓட்டு போட்டால் தான் நீ சேர்மன் ஆக முடியும். அதிகாரத்தை நம்ம நம்ம தான் அங்கே தீர்மானிக்கிறோம். இது மார்ஜினலைஸ் தான். நான் ரெண்டு ஓட்டு போட்டால் தான் ஜெயிப்பான். அந்த பக்கம் ஒன்பது, இந்த பக்கம் ஒன்பது, ரெண்டு நான் போட்டால் தான் சேர்மன். இது எவ்வளவு பெரிய அதிகாரம்! ஒரு ஒன்றியத்தை கட்டி காக்கிற, கட்டி அமைக்கிற, கட்டி ஆள்கிற பெருந்தலைவரை தீர்மானிப்பதில் நம்முடைய பங்கு என்ன? இது மாதிரிதான் மாவட்ட கவுன்சில். இப்படி ஒரு ஒன்றியம், ஒரு நகரம், ஒரு பேரூராட்சி, இப்படி ஐந்து ஒன்றியம், ஐந்து பேரூராட்சி, ஒரு நகராட்சி, இவ்வளவு பெரிய நிலப்பரப்பில் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பத்து பதினோரு நிர்வாக அமைப்பு, பதினொன்னுன்னு பாத்தீங்கன்னா கூட இருபத்தி ரெண்டு பேர் வந்து கிட்டத்தட்ட நம்முடைய பொறுப்பாளருங்க அரசியல் அதிக ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வந்திருக்கணும். வர முடியல. ஏராளமான குளறுபடிகள், ஏராளமான குழப்ப சிந்தனைகள், இதையெல்லாம் சில பிற்போக்குவாதிகளின் சூழ்ச்சியால் நடைபெற்றதன் விளைவு நாம் ஒரு பத்து ஆண்டுகள் பின்னோக்கி நகர்ந்திருக்கிறோம். கேட்டா ரொம்ப அறிவாளி மாதிரி பேசுவாங்க. தலைவரின் கரங்களை வலுப்படுத்துவது என்பது அமைப்பாய் திரள்வதோடு மட்டுமல்லாமல் அதிகாரம் மிக்கவர்களை உருவாக்குவது கூட. இப்ப அதிகாரம் மிக்கவர்களை உருவாக்கு நம்முடைய பங்கு என்ன? நான் வந்து இங்க கூட்டம் போட்டு பேசிட்டு போயிட்டா பங்கு முடிஞ்சிருதா? அதிகாரத்தை நோக்கிய நகர்வில் நம்முடைய பங்களிப்பு என்ன? இப்படி அதிகாரத்தோடு நகருகிற போதுதான் சமத்துவத்திற்கான கதவுகள் திறக்கும். கல்விக்கும் வேலை வாய்ப்புக்கும் தான் இடஒதுக்கீடு, சமூக நீதி. நீ கல்வி பெறணும், வேலை வாய்ப்பு பெறணும், அல்லது வீடு பெறணும், ஸ்காலர்ஷிப் பெறணும் அப்படின்னா உனக்கு கொடுக்குற இடஒதுக்கீடு அப்படிங்கிறது சமூக நீதி. காலங்காலமா நீ கழனி வேலை செஞ்சுட்டு இருந்த, உனக்கு நிலப்புலங்கள் கிடையாது, வருவாய் கிடையாது, உனக்கான கல்லூரி கட்டணத்தை கட்ட முடியாது, பள்ளி கட்டணத்தை கட்ட முடியாது. அதுக்கு அரசு கொடுக்குற சலுகைகள் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் உனக்கு கல்வி, உனக்கு அவனே ஃபீஸ் கொடுத்துட்றான். இது சமத்துவத்தை நோக்கிய பாதையின் முதல் படி. அப்படி நம்முடைய இலக்கு என்பது சமத்துவம் தான். சமத்துவத்தை நோக்கிய அந்த பயணத்தில் அதிகாரத்தோடு கூடிய பயணம் ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் எத்தனையோ ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் ஆட்சியாளர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆட்சியாளர்னா கவர்மெண்ட், கவர்னன்ஸ், கவர்மெண்ட் வேற, கவர்னன்ஸ் வேற, ஆட்சியாளர்கள் வேற, அரசாங்கம் வேற. அரசாங்க அரசு கேந்திரத்தில் எவ்வளவோ பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக இருந்தாலும் கூட இந்த சமூகம் தலை நிமிர்ந்து நின்று எதிர்த்து பேசியதில்லை. ஆனால் இன்றைக்கு எவ்வளவு பெரிய அதிகாரியாக இருந்தாலும் நிமிர்ந்து நின்று பேசுகிற துணிச்சலை கொடுத்தது விடுதலை சிறுத்தைகள் தான். ஏன்னா இந்த அரசியல் தலைமை நம்மை அப்படி பக்குவப்படுத்திருக்கு. நமக்கென்று ஒரு ஆட்சி, அதிகாரம், ஒரு அரசியல், அரசியல் தலைமை, கொள்கை, கோட்பாடு, நமக்கான பயணம். யாரை பார்த்தும் பயப்படாத அரசு விடுதலை சிறுத்தைகளை பார்த்தால் பயப்படுகிறது. இந்த சமூகத்தில் எத்தனையோ ஐ ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருந்தா அவன்லாம் படின்னு தான் சொன்னான். கல்வி மட்டுமே முக்கியம் கிடையாது, கல்வியும் முக்கியம். கல்வி சிந்தனையை மாற்றும். சிந்தனை மாற்றத்தினால்தான் அதிகாரத்தை பெற முடியும். அதிகாரத்தை பெற்றாதான் சமத்துவத்தை நோக்கி நகர முடியும். இது ஒரு ஃபார்முலா தான். இப்படிப்பட்ட பயணத்துல ஏராளமான தடைகள், ஏராளமான குளறுபடிகள், இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு இந்த பகுதியிலிருந்து தங்களை விடுதலை சிறுத்தைகளா புதுப்பித்துக் கொள்கிற உங்கள் அத்தனை தோழர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட காலத்திற்கு பிறகு இப்படி ஒரு நிகழ்வு நடைபெற வேண்டும். அதுவும் குறிப்பாக ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் பங்கேற்க வேண்டும், அவர்களோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் என்கிற உங்களுடைய விருப்பத்தை நான் உள்ளபடியே மனமுவந்து பாராட்டுகிறேன். தொடர்ந்து பயணிப்போம், தொடர்ந்து களமாடுவோம், எழுச்சி தமிழரின் கரங்களை வலுப்படுத்துவோம். மீஞ்சூர் ஒன்றியத்தில் கட்டாயம் ஒன்றிய செயலாளருடைய களப்பணியில் ஒரு கவுன்சிலராவது வெற்றி பெற வைக்க வேண்டும். ஒரு ஒன்னாவது அவருடைய பகுதிக்கு அவர் இருந்த இந்த காலகட்டத்தில் ஒரு கவுன்சிலர் வெற்றி பெறுவதற்கான இடத்தை தேர்வு செய்ய வேண்டும், நபரை தேர்வு செய்ய வேண்டும், களம் அமைக்க வேண்டும். இடத்தை தேர்வு செய்யணும், நபரை தேர்வு செய்யணும். எந்த களம் நமக்கு சாதகமா இருக்கும். அது எப்படின்னா, இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் திமுக ஆட்சியாளர் இருக்காங்க. ஆனா நமக்கு சீட்டு எப்படி கொடுப்பான் தெரியுமா? எங்கெல்லாம் திமுக தோத்துருக்குதோ அங்க கொடுப்பான். கவனம் வச்சுக்கணும். நம்ம அரசியல்ல வெறும் பொறுப்பாளராக இருந்துட்டு அப்படியே போகணும், அப்படி போயிடக்கூடாது. அவர்களுடைய சூழ்ச்சிகளை முறியடிக்கிற விதமாக நம்முடைய சிந்தனைகளை வளர்த்தணும். அப்படிதான் கொடுப்பான். நீ இந்த சீட்டை எடுத்துக்கணும், நமக்கு தெரியும் அவன் எங்க தோப்பான்னு. அந்த இடங்களில் கவனித்து செடியை நட்டு நீர் ஊற்றி வளர்த்து மரமாக்கணும். அங்கதான் இந்த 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 பீரியட். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர்ல தேர்தல் வரும். இந்த சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு அடுத்து அங்கதான் வரும். ஒருவேளை கூட்டணியில இருக்கலாம், இல்லாம போனா இருந்தா, இல்லைன்னா அது வேற செய்தி. இருந்தா நமக்கான அதிகாரத்தை வென்றெடுப்பதில் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இன்றிலிருந்தே அந்த பணியை தொடங்குவோம். தொடர்ந்து களம் அமைப்போம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழரின் கரங்களை வலுப்படுத்துவோம் என்று கூறி வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி.